ஹாய், தனி மிளகாத்தூள் வீட்டிலே எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அரை கிலோ மிளகா நல்லா வெயிலில் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்தால் அப்பளம் மாதிரி உடையணும், பதக்குன்னு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இது வந்து அரை கிலோ காரமான மிளகா, இது வந்து காஷ்மீர் மிளகா அரை கிலோ. இதில் வந்து காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். இந்த மிளகா வந்து நல்லா காரம் இருக்கும். ரெண்டும் கலந்து அரைக்கும்போது காரமும் கரெக்டாக இருக்கும், கலரும் நல்லா கிடைக்கும். இப்போ அது நல்லா காஞ்சிருச்சு. நம்ம போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போ தனி மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ அதை ஒரு தட்டில், நல்லா அகலமான தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுட்டு மீதியை வந்து ஒரு நல்ல சில்வர் பாக்ஸில் போட்டு நல்லா அப்படி பொடியை நல்லா அமுத்தி மூடி வச்சுருங்க. நல்லா இருக்கும் குழம்பு, நல்லா ருசியாக இருக்கும். நம்ம வீட்டிலே அரைக்கிறது எப்போவுமே. இதே மாதிரி நீங்கள்
மல்லித்தூள் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ மல்லி வந்து நல்லா நாட்டு மல்லி வாங்கி காய வச்சுருக்கேன் வெயிலில். இப்போ வந்து நம்ம இப்படியே பச்சையாகவும் அரைக்கலாம். பச்சையாக அரைச்சோம்னு சொன்னோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தாங்காது, ரொம்ப நாளைக்கு நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால இப்போ வந்து நல்லா இதை போய் நல்லா மீடியமாக நல்லா தீயில மீடியமாக வச்சு நல்லா வறுத்து மணம் வரும். இதில் ஒரு நல்ல மணம், அந்த மணம் வர்ற வரையும் நல்லா வறுக்கணும். இப்போல்லாம் வத்த குழம்பு இதுகளுக்கெல்லாம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுவோம் இல்லைங்களா, அதுக்காக இப்போ நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். எந்த தூளுமே கடையில் வாங்க மாட்டோம், வீட்டிலேயே தான் எல்லாம் அரைச்சி வச்சுக்குவோம். நீங்களும் முடிஞ்ச அளவு எந்த தூளுமே கடையில் வாங்காதீங்க. எல்லாமே மிளகா, மல்லி, மஞ்சள் எல்லாமே தனித்தனியாக வாங்கி நம்மளே வீட்டில் காய வச்சு வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ போய் இதை நம்ம போய் வறுக்கலாம் வாங்க.
இப்போ நல்லா ஒரு இரும்பு வாணல் வச்சாச்சு. இப்போ அதில் நம்ம மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தீயை மீடியமாக வச்சு வறுத்துக்கலாம். எப்படி வறுத்ததை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு மணம் வரும் இதில். அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து கொட்டி ஆற வச்சுட்டு போய் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்க நல்லா மணம் வருது. அது லைட்டாக ஒரு புகை மாதிரி வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், மல்லி வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது ஜீரகத்தை வறுத்துக்கலாம். 1 கிலோவுக்கு 200 கிராம் ஜீரகம். சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சீரகத்தை கருக விட்டுட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். கருக விட்டக்கூடாது, சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். இப்போ போய் நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு மல்லிப்பொடி. பாருங்கள், அந்த மல்லியை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தோன்னா சூடாக இருக்கும். அதனால நல்லா இதே மாதிரி ஒரு தாம்பாளத்தில் போட்டு கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து 6 மாதம் வரையும் கூட ஒரு வருஷம் கூட ஸ்டோர் பண்ணலாம். அவ்வளோ நல்லா மணம், நிறம், சுவை எதுவுமே குறையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவு நீங்களும் இதே மாதிரி பொருளை நீங்களே வாங்கி வீட்டில் வறுத்து அரைச்சிங்கன்னா குழம்பு ருசியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.